SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
புலனாய்வுத்துறை தலைவர் பணி நீக்கத்தின் பின் அதிரப்போகும் கொழும்பு. உலக சாதனையில் இடம் பிடிக்க காத்திருக்கும் இலங்கை. பாடசாலை நேரம் அதிகரிப்பு, கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வடக்கு காணி உரிமம் தொடர்பில் வெளியான வர்த்தமானி, அரசாங்கத்திடம் கோரிக்கை. நாடு முழுவதும் விசேட நடவடிக்கையில் 1241 நபர்கள் கைது. திடீரென பதவி விலகிய இந்திய உப ஜனாதிபதி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணையில் அந்த தாக்குதல்களுக்கு உடந்தையாக இருந்தவர்கள் மற்றும் அதனை தடுக்க வழியிருந்தும் தடுக்காமல் இருந்தவர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளது என்று பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அருஸ் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான குண்டுவெடிப்புகளை அறிந்திருந்தும் மறைத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் புலனாய்வுத்துறை தலைவர் நிலந்த ஜெயவர்தன போலீஸ் சேவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் நிலந்த ஜெயவர்தனவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று கொழும்பு பேராயர் அலுவலக ஊடக பிரதானி ஜே கிரிஷாந்த் அருட்தந்தை வலியுறுத்தினார். இவ்வாறான சூழலில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணை என்ற பெயரில் முக்கிய தாக்குதல்தாரிகளை விடுவித்து அதற்கு உடந்தையாக இருந்தவர்களையும் அக்காலகட்டத்தில் பணிபுரிந்த சில அதிகாரிகளையும் விசாரிக்க நடவடிக்கையில் அரசு ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுக நகரத்தில் புதிய குளோத்ஃபின் டவர் திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. உலகின் மிகப்பெரிய கட்டிடக்கலையின் படைப்பாக கின்னஸ் உலக சாதனையில் இடம் பிடிக்க இந்த திட்டம் தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. லண்டனில் உள்ள பிக் பென்னை விட பெரிய கடிகாரத்தை நிர்மாணிப்பதன் மூலம் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அங்கு 15 மீட்டர் உயரம் கொண்டு ஒரு பிரம்மாண்ட கடிகாரம் கட்டப்பட உள்ளது. இந்த மேம்பாட்டு திட்டம் 24,324 சதுர மீட்டரில் மேற்கொள்ளப்படும். இதற்காக 280 ஊழியர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் 30 நிமிடங்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணலின் போது உரையாற்றிய பிரதமர் ஒரு பாடத்தின் காலம் 45 நிமிடங்களாக நீடிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பாடம் அல்லது தொகுதி அவசரமின்மை கற்பிக்கப்படுவதையும் உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும் எனவும் குழு ஆராய்ச்சி மற்றும் விளக்க காட்சி போன்ற பல நடைமுறைகள் செயற்பாடுகள் நாங்கள் சேர்த்துள்ளோம். மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியருக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க நேரம் தேவை என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆரம்பத்தில் காலை 8 மணி தொடக்கம் மாலை 4 மணி வரை பாடசாலைகள் இயக்க முன்மொழியப்பட்டதாக வெளிப்படுத்திய பிரதமர் அமரசூரிய இறுதியில் பாடசாலை நேரத்தை அரை மணி நேரம் மட்டுமே நீடிக்க முடிவு செய்துள்ளதாகவும் அறிவித்துள்ளார். போக்குவரத்து போன்ற பிற தளவாட சிக்கல்களை கருத்தில் கொண்ட பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய மேலும் தெரிவித்துள்ளார்.
வலிவடக்கு காணி உரிமை தொடர்பில் இலங்கை அரசு 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி உடனடியாக ரத்து செய்யப்பட்டு மக்களின் காணி நிலங்களுக்கு மக்களுக்குரியது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ஜோ ஜாட்சன் தெரிவித்துள்ளார். இராணுவத்தின் பிடியில் உள்ள வலிவடக்கு காணிகளை விடுவிக்க கோரி நேற்று காணிகளை இழந்த வலிவடக்கு மக்களால் ஊடக சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாடி தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதன்போது இன்னமும் 2808 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டியுள்ளதாக தெல்லிப்பளை பிரதேச செயலகம் கூறுகிறது. ஆனால் யாழ் மாவட்ட செயலகம் 2800 ஏக்கர் நிலம் என்று கூறுகிறது. அவ்விரு அரசு நிறுவனங்களும் முதலில் ஒரு சமநிலையான தகவல் பதிவை கொண்டிருக்க வேண்டும். அதேவேளை மாவட்ட செயலாளர் எதேச்சனமான தகவல்களையும் கூறக்கூடாது. அதே நேரம் 2013ஆம் ஆண்டு இது தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் 6317 ஏக்கர் நிலம் இராணுவத்தின் பிடியில் இருப்பதாக கூறியிருந்தது. அத்துடன் அவை அனைத்தும் அரச காணிகள் என்றும் கூறுகிறது. கடந்த ஆட்சியாளர்களால் பல ஏக்கர் நிலங்கள் விடுவிக்கப்பட்டன. அதேபோன்று வீதிகள், ஆலயங்கள் என்றும் மக்களிடம் கையளிக்கப்பட்டன. ஆனால் இந்த வர்த்தமானியின் பிரகாரம் இன்னமும் அரச காணிகளாகவே மக்களின் காணிகள் இருக்கின்றன. எனவே குறித்த வர்த்தமானியை உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். இதற்கு இன்றைய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு ரத்து செய்தால் மட்டுமே மக்களின் காணி மக்களுக்குரியதாகும். இல்லையேன் அவை சட்டவிரோதமானவையாகவும் இருக்கும். மேலும் மக்களின் காணிகளில் இராணுவம் விவசாயம் செய்வதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி காணிகளை விடுவிப்பதுடன் இவ்வளவு காலமும் இக்காணிகளை வைத்து விவசாயம் உட்பட நடவடிக்கைகளை செய்வதற்கான குத்தகை இழப்பீடு உரிய நபர்களுக்கு வழங்கப்படுவதுடன் வர்த்தமானியையும் ரத்து செய்ய வேண்டும் என்றும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ஜோ ஜாட்சன் வலியுறுத்துகின்றார். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது 1241 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நடவடிக்கையின் போது 2,54,679 மில்லிகிராம் ஐஸ், 1,12,567 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 37,38,356 மில்லிகிராம் கஞ்சா காவல்துறையால் மீட்கப்பட்டுள்ளன. அத்தோடு 7,922 வாகனங்கள் மற்றும் 6,545 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டுள்ளன. இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட உட்பட 5 துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதனுடன் நேரடியான குற்றங்களில் ஈடுபட்ட 18 நபர்களும் மற்றும் பல்வேறு குற்றங்களுக்காக 321 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025 ஏப்ரல் 13 தொடக்கம் நாடு முழுவதும் இந்த விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
இந்தியாவின் குடியரசு துணைத் தலைவர் பதவியை வகித்து வந்து ஜெகதீப் தன்கர் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
உடல்நல காரணங்களை மேற்கோள் காட்டி அவர் தனது பதவியிலிருந்து விலகுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு நாடாளுமன்றத்தில் மழைக்கால கூட்டத்தொடரில் முதல் நாளில் ராஜ்யசபையின் தலைவராக அவர் கூட்டம் நடத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு வெளியிடப்பட்டுள்ளது. அவரது பதவி விலகல் கடிதம் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 67 ஆப்படி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் எனது உடல்நலத்தை முன்னுரிமையாக்குவதாகவும் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவதற்காகவும் இந்திய அரசியலமைப்பு பிரிவு 67 ஆப்படியும் நான் உடந்தையாக குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என அவர் கடிதத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புலனாய்வுத்துறை தலைவர் பணி நீக்கத்தின் பின் அதிரப்போகும் கொழும்பு. உலக சாதனையில் இடம் பிடிக்க காத்திருக்கும் இலங்கை. பாடசாலை நேரம் அதிகரிப்பு, கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வடக்கு காணி உரிமம் தொடர்பில் வெளியான வர்த்தமானி, அரசாங்கத்திடம் கோரிக்கை. நாடு முழுவதும் விசேட நடவடிக்கையில் 1241 நபர்கள் கைது. திடீரென பதவி விலகிய இந்திய உப ஜனாதிபதி.